வருண், இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
ம். நன்றி அங்கிள்.
எல்லாருமே நம்ம வளர்ந்துட்டாலுமே எல்லாருக்குள்ளேயும் இந்த குழந்தைத்தனம் இன்னும் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு வந்து தேசிய குழந்தைகள் தினம்.
ம்.
ஜவஹர்லால் நேருவோடைய பிறந்த தினத்தை தான் இந்தியா முழுவதும் குழந்தைகள் தினமும் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அஹ் நேரு வந்து இந்தியாவோட எதிர்காலமே குழந்தைகள் தான் சொல்லிட்டு குழந்தைகளோட அதிகமா வந்து நேரம் செலவழித்தவர். ரோஜா பூ வச்சிருப்பாரு.
ம்.
ரோஜா பூ என்கிட்ட இல்லாத காரணத்தால தெரியல, ஒரு பூ ஸ்டுடியோல இருந்து எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
இது என்ன பூ? ஆமா.
நீ ஒரு
சரி. உங்களுக்குள்ளேயே ஒரு குழந்தை இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கும் வாழ்த்துக்கள சொல்லிக்கிறேன்.
ஆமா, நன்றி.
ஆ.
நம்ம நேயர்கள் அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு
சொல்லிட்டு பூவ வந்து இப்படி காட்டிட்டா அவங்க வாங்கிட்ட மாரி நெனைப்பாங்க. நியூஸ்க்குள்ள போயிடுவோம்.
ஓகே ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. மழை விட்டும் தூவானம் விடவில்லைங்கிற மாதிரி தீபாவளி முடிஞ்சு கூட சில ஏரியாக்கள்ல அந்த வெடி சத்தங்களை கேட்க முடியுது.
ம்.
நைட் ஆச்சுன்னா அந்த ராக்கெட் பறக்கிறதையும் வந்து பார்க்க முடியுது.
ஆ.
நேற்று ஊர்ல இருந்து பஸ்ல வந்துகிட்டு இருக்கேன், பல இடங்கள்ல அந்த வான வேடிக்கை வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓஹோ!
தீபாவளி முடிஞ்சிருச்சு இல்லையான்னு கன்ஃபியூஷன் வந்து ஏற்பட்டிருக்கு.
திரும்ப லீவ் எடுத்துட்டு ஊருக்கே போயிரலாமான்னு பார்த்தீங்களா?
அதான் கிடைக்காது தெரியுமே, கிடைச்ச வரைக்கும் சந்தோஷமா ஏப்பா கப்பிட்டு இருப்பான்.
அ. சரி.
ஆனா வந்து காவல்துறை ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க, ரெண்டு மணி நேரம் மட்டும் தான் வெடிக்கணும்னு போட்டிருந்தாங்க.
ம்.
அதே மீறி பல்வேறு இடங்கள்ல வெடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. தீபாவளி அன்னைக்கு வெடிச்சா கூட பரவாயில்ல, நேத்து இன்னைக்கெல்லாம் காலையில கூட வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
மழையில என்னப்பா உங்களுக்கு வெடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ.
ஆனா தமிழ்நாடு முழுக்க ஒரு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் மேல வழக்குகள் வந்து பாயப்பட்டிருக்கு.
ம்.
அஹ் சென்னை மட்டும் ஒரு ஐநூத்தி எண்பத்தி ஒரு வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு. ஆனா இனிமேலாவது கொஞ்சம் அமுக்கமா இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா மீந்தின பட்டாசு எடுத்து நீங்க கார்த்திகை தீபத்துக்கு வேணா விட்டுக்கலாம்.
கார்த்திகைக்கு. ஆமா. இல்லன்னா இந்த இடையில அத இந்தியா ஒரு வேள ஜெயிச்சாங்கன்னா வெடிப்பாங்கல்ல. அ அதெல்லாம் இந்த நேரத்துக்குள்ள வராதுல்ல.
அதுக்கெல்லாம் வராது.
வேர்ல்ட் கப் ஜெயிச்சா.
ஆனா கார்த்திகை தீபத்துச்சா கூட சொல்லிக்கலாம், சார் கார்த்திகை தீபத்துல தீர்ப்பு இல்லை இல்லை சார், அந்த நம்பி அந்த சமயத்துல நான் வெடிக்கிறோம்.
ஆ ஆமா. அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஆனா அப்ப கூட காவல்துறை விடுவாங்களாங்கிறது தெரியல.
தெரியல. இன்னொரு பக்கம் வந்து இங்க நேர கட்டுப்பாடு ஓகே. எட கட்டுப்பாடுலாம் மீறி வெ வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க சிலர். அ மகாராஷ்டிரால மலகான் அப்படிங்கிற இடத்துல உள்ள ஒரு தியேட்டர்ல சல்மான் கானோட டை டைகர் த்ரீ படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ம். ம்.
அங்க வந்து இந்த அ சண்டை காட்சிகள்லாம் அனல் பறக்கும்னு சொல்லுவாங்க சல்மான் கான் படத்துல, பறக்கல போல. இவங்க உள்ள வெடிய விட்டு அங்க உள்ளவங்க ஒரு குரூப் தான் இத வச்சிருக்காங்க.
ம்.
அந்த சல்மான் கான் ஃபேன்ஸ சேர்ந்தவங்க. மத்தவங்கலாம் கூட அத பார்த்து பயந்து சிதறி ஓடுற காட்சிகள்லாம் வந்து இன்டர்நெட்ல வந்திருக்கு.
ம்.
ரொம்ப ஆபத்தான முறையில வந்து அது வைக்கப்பட்டிருக்கு. எந்த இடத்துல வைக்கிறோங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான்.
ஆமா, நடிகர்கள் கட் அவுட் வச்சு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தேட்டர் முன்னாடி நம்ம வெடி வச்சு பார்த்துருக்கோம்.
ம். ம்.
இப்ப தேட்டருக்குள்ளேயே வெடி வைக்கிறாங்க, தேட்டருக்குள்ளேயே ராக்கெட் வர்றதப்ப நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தியேட்டர்.
இது தமிழ்நாட்டுக்கு பரவிடாம இருக்கணும்.
ஆமா. ஆமா.
ஆல்ரெடி இப்பதான் சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தோம், ஒரு தேட்டரே வந்து சின்ன பின்னமாச்சு ஒரு ட்ரெய்லர் போட்ட விவகாரத்துக்கு.
ஆ.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல இப்ப இன்னொரு ஒரு வேவ் பரவிக்கிட்டு இருக்கு.
என்னது?
வண்டியில வீலிங் பண்ணிக்கிட்டே ராக்கெட் விடுறது, கார்ல வந்து சரவடியை கட்டிக்கிட்டே வந்து வெடி வெடிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு ஆபத்தான போக்கு வந்து நிலவிக்கிட்டு இருக்கு.
கார்ல ம். இது
தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப ஒரு கண்டிப்பான முறையில தான் அவங்க அணுகிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி இந்த டிடிஎஃப் வாசன்ங்கிற ஒரு நபர் வந்து அ ரேஷா டிரைவிங்லாம் பண்ணது லைசென்ஸ்லாம் புடுங்கியிருக்காங்க. இந்த மாரி சம்பவத்துல ஈடுபடுறவங்ககிட்டயும் கொஞ்சம் கடுமை காட்டணும்.
தீபாவளி முடிஞ்ச உடனே ரெண்டு கலெக்ஷனை பத்தி பெருசா பேசுவாங்க.
ம்.
இந்த பட்டாசு எவ்வளவு வெடிச்சாங்க கலெக்ஷனை தாண்டி எவ்வளவு டாஸ்மாக்ல அதிகமா விற்பனையாச்சு, எந்த நடிகருடைய படம் வந்து அதிகமா வசூலாச்சு.
ம்.
நல்ல வேளை பெரிய நடிகர்களுடைய படம் வந்து ரிலீஸ் ஆகாதனால அந்த டாபிக் இப்ப இல்லை.
ம்.
ஆனா டாஸ்மாகோடைய வசூல் எவ்வளோ அப்படிங்கிற டிபேட் தான் போய்கிட்டு இருக்கு ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும். டாஸ்மாக் நிர்வாகம் வந்து நானூத்தி சொச்சம் கோடி தான் எங்களுக்கு வந்து விற்பனை ஆச்சுன்னு அவங்களே அபிஷியலா சொன்னா கூட எதிர்கட்சி துணைத் தலைவர் எடப்பாடியால் நியமிக்கப்பட்ட ஆர் பி உதயகுமார் இன்னைக்கு ஒரு நீண்ட அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டுல மதுவால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, இந்த தீபாவளி சமயத்துல இருபது கொலை விபத்துகள் நடந்திருக்கு, இது எல்லாமே டாஸ்மாக் மூலமாக நடந்ததுதான் அப்படின்னு அடிச்சே வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
மொத்தம் அறுநூத்தி முப்பத்தி மூணு கோடி வந்து கலெக்ட் ஆயிருக்கு இந்த தீபாவளி அப்ப மட்டும் இந்த டாஸ்மாக் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு வ-, வருவாயா வந்திருக்கு.
ம்.
இவங்க ஆயிரம் ரூபா பணம் வந்து கொடுக்குறாங்க, அதை அப்படியே வந்து திருப்பி வாங்கிக்கிறாங்க மக்கள்கிட்ட இருந்து. அஹ் இருபது கொலை இந்த ரெண்டு நாள்ல நடந்திருக்கு, கொலை மற்றும் விபத்தை சேர்த்து அவர் சொல்றாரு.
ம்.
இது ரொம்ப ஆபத்தான போக்கு தான். எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தரவோட முன் வச்சிருந்தாரு, ஆனா அது தமிழ்நாடு அரசு இப்ப கேட்கவே மாட்டேங்குதுன்னு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவங்க இருந்தப்ப என்ன பண்ணாங்கிறத பார்க்கணும் முதல்ல.
ஆமா.
அவங்க பத்து வருஷமா வந்து டாஸ்மாக் மூலமா தான் எவ்வளவு வருமானம் பார்த்தாங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா. ம்.
படிப்படியா குறைப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க, படிப்படியா அதிகம் தான் படுத்துனாங்க.
ம்.
நேர கட்டுப்பாடுன்னு சொன்னாங்க, கடைசி நேர கட்டுப்பாடு இல்லாம தான் போச்சு அதிமுக ஆட்சியில. ஆனா ஆர்பி உதயகுமார் வைக்கிற குற்றச்சாட்டு என்னமோ உண்மைதான்.
ம்.
பல்வேறு இடங்கள்ல விபத்துகள் வந்து நடந்திருக்கு, கொலையுமே நடந்திருக்கு. ராஜபாளையத்துல குடிக்காதீங்கப்பான்னு சொன்னது கண் மனைவி முன்னாடியே கணவரை போட்டு அடிச்சு கொண்டிருக்காங்க.
ஆமா. ராஜபாளையத்துல பேக்கரி வச்சிருந்திருக்காரு சிவகுமார் அப்படிங்கிறவரு. அவர் குப்பம்மேடு அப்படிங்கிற ஒரு பகுதியில உள்ள தன்னோட இடத்த பாக்குறதுக்காக போயிருக்காரு. அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு நாலு பேர் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அந்த இடத்த விட்டு விரட்டி இருக்காரு. அவங்க அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மனைவியோட அவரு வண்டியில வந்துட்டு இருக்கும்போது வழிமறிச்சு இந்த சம்பவம் வந்து அவரோட கழுத்து, தலைன்னு பல இடங்கள்ல வெட்டி அஹ் இந்த கொலை நடந்திருக்கு. இந்த கொலைக்கு முன் விரோதம் எதுவும் காரணம் இருக்குமாங்கிற கோணத்திலையும் போலீஸ் விசாரிக்கிறாங்க. ஆனா பெரும்பகுதி அவங்க வந்து அந்த விரட்டப்பட்ட மது குடிச்சிக்கிட்டு இருந்த நபர்களால தான் இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாருமே அங்க உள்ள காவல்துறையில உள்ளவங்கலாம் சொல்றாங்க. ஸோ மதுவால இந்த விஷயமுமே நடந்திருக்கு.
ம்.
இதே தான் வந்து அஹ், ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் ராமதாஸும் சொல்றாரு, இங்க இருபது சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு கொலை விபத்துன்னு.
ம்.
அஹ் இந்த போதை கஞ்சாவும் சரி, அஹ் மதுவும் சரி ரெண்டுமே ஒழிஞ்சா மட்டும்தான் இங்க விடியல் பிறக்கும் அப்படிங்கிறத திமுக அரசை நோக்கி சொல்லியிருக்காரு.
ஆமா, இவங்க அதை வச்சுதான் வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாய்லாந்துலேருந்து சென்னைக்கு கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ ஹெராயின் வந்து பிடிபட்டிருக்கு.
ம்ஹும்.
அதோடைய மதிப்பு இருபத்தஞ்சு கோடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இங்க கஞ்சா புழக்கம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, ஹெராயினோடைய இதுவுமே அதிகமாகிக்கிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு அரசாங்கமே டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு குடிங்க குடிங்கன்னு வேற வந்து கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இதெல்லாமே தான் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சீர்கேடா வந்து முடியுது. ஸோ முந்தானத்து கூட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அண்ணா நகர் அந்த டவர் பகுதியில ஒரு கார் வேகமா வந்திருக்கு. தடுப்புச் சுவரை தாண்டி போய் அங்க நின்றுகிட்டு இருந்த ஆறு பேர் மேல இடிச்சு வந்து அந்த கார் நின்றுருக்கு. சம்பவ இடத்திலேயே ஆறு பேருக்குமே பலத்த காயம். இப்ப ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு மாணவர், ஒரு தூய்மை பணியாளர், இன்னொரு நாலு பேர் வந்து ஆபத்தான நிலைமையில தான் மருத்துவமனையில இருக்காங்க. இப்ப காவல்துறை விசாரிச்சதுக்கு வந்து அதுல ரெண்டு பேர் எஸ்கேப் ஆகி போயிருக்காங்க. இப்ப காவல்துறை வந்து கிட்டத்தட்ட புடிச்சிட்டாங்க அவங்கள. என்ன சொல்றாங்கன்னா, கஞ்சா வந்து அடிச்சுட்டு வாகனத்தை ஓட்டிருக்காங்களாம்.
ம். அப்ப
இப்போ தீபாவளி அன்னைக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருந்திருக்கு சிட்டி முழுக்க. அண்ணா நகர் டவருங்கிறது முக்கியமான ஒரு பகுதி. அதுலயே ஒருத்தவங்க வந்து இவ்வளவு தூரம் ரேஷ் டிரைவிங் பண்ணி கஞ்சா அடிச்சுட்டு கார் ஓட்டக்கூடிய சூழலாம் தமிழ்நாடு இப்ப இருக்கு.
ஆமா. மது இந்த மதுவ தாண்டி கஞ்சா புழக்கமும் அதிகமாயிருக்குங்கிறத தான் நீங்க சொல்றத சம்பவம் வந்து காட்டுது. இன்னொன்னு அந்த அண்டா அண்ணா நகர் டவர் பகுதியில நிறைய ரேஷ் டிரைவிங் இரவு நேரத்துல இருக்கு.
ம்.
இதெல்லாம் போலீஸ் வந்து கண்டும் காணாம இருக்காங்களாங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆ.
வாகன சோதனை வச்சிருக்காங்க. இதுல நாற்பது கிலோமீட்டருக்கு மேல போனா ஃபைன்லாம் வேற போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அப்ப இவ்வளோ வேகத்துல இருந்து எப்படி போறாங்க? எப்படி வாகன சோதனையெல்லாம் தாண்டி இப்படி கஞ்சா புழக்கமும் மதுவும் வந்து குடிச்சிட்டு ஈஸியா வாகனம் ஓட்டுறாங்க? போலீஸ் என்ன பண்றாங்கங்கிற கேள்விதான் இங்க வருது.
அதான் சாமானிய மக்களுக்கு மட்டும்தான் அவங்களோட அதிகாரத்தை காட்டுவாங்க, நல்லா பணம் படைச்சவங்களுக்கு காட்ட மாட்டாங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நடக்கும் தமிழ்நாட்டுல.
ம். ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் என் சங்கரையா அவர் வந்து சளி காய்ச்சல் தொந்தரவால பாதிக்கப்பட்டிருக்காரு. இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். அவருடைய மகன் நரசிம்மன் கூட இருந்தெல்லாம் பாத்துக்கிறாங்களாம். அதே மாதிரி தென் சென்னை மாவட்ட செயலாளர் வந்து பாத்துக்கிறாராம். ஏன்னா அண்மையில தான் என் சங்கரையாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. கடைசி வரைக்கும் கையெழுத்தே வந்து போடவே கிடையாது. இப்ப சிபிஎம் கட்சியிலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, யாரும் சங்கரையாவை பார்க்க வர வேணாம், இன்னும் அவருக்கு வந்து உடல்நிலை சரியானே மீண்டு வருவாருங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம். சீக்கிரம் அவர் மீண்டு வரட்டும்.
சீக்கிரம் மீண்டு வரணும். என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாருமே யூகிக்காத வகையில, யாருமே எதிர்பார்க்காத வகையில நாங்க ஒரு கூட்டணி அமைப்போம் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. எந்த கூட்டணி? ஆல்ரெடி திமுக கூட்டணி இருக்க எல்லா கட்சியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க.
ம்.
அஹ் திருமாவளவன் கட்சியெல்லாம் வெளியூர்னு எதிர்பார்க்கறாங்க. பட் ஆனா வரமாட்டாங்கன்னு போறதான் தெரியுது.
ம்.
கொஞ்சம் சிக்னல்லாம் கொடுத்து பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி, விசிகே உள்ளிட்ட கட்சிகளுக்கு யாரும் வர மாதிரி தெரியல.
ம்.
அதனால இ-, கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு பர்சன்ட்டுக்கு மேல வாங்கியிருக்கிற நாம் தமிழர் கட்சி இணைச்சிக்கிட்டோம்னா நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆயிரலாம்.
ஓஹோ!
ஏன்னா மூணு பர்சன்ட் வாக்குல தான் நம்ம ஆட்சி இழந்தோம். இப்ப அவங்ககிட்ட ஆறு பர்சன்ட் இருக்கிறப்ப ஈஸியா ஜெயிச்சுட்டு வந்துடலாம்ல.
இவங்க கூட வந்துட்டு அவங்களுக்கே ஆறு பர்சன்ட் வருமான்னு தெரியல. ஏன்னா சீமான் ஆமா கூட்டணி வைக்காம இருக்கிறது தான் என்னோட ஸ்ட்ரென்த்னு தான் பேசிட்டு இருக்காரு.
அது ஒரு லாஜிக் இருக்கு. அது வெளிப்படையாவே எடப்பாடி கிட்ட சொல்லிட்டேங்கிறதையும் சீமான் வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. ஆமா, எடப்பாடி என்னை கூப்பிட்டாரு, அதிமுக கூட்டணியில சேர சொன்னாரு, பட் வாய்ப்பு இல்லைங்கிறத நான் சொல்லிட்டேன், வாய்ப்பு இல்லை ராஜாங்கிறதையும் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு வந்தாரு.
ம். அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனா விடுற மாதிரி இல்லை எடப்பாடி பழனிசாமி.
ஓ.
ஏன்னா இங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா நாடாளுமன்ற தேர்தல் நம்ம காமிச்சாதான் அடுத்து வரப்போற சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் டிஎம்கே டஃப் காட்ட முடியும்னு சொல்லிட்டு விடாப்புடியாக சீமான எப்படியாவது கூட்டணி கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓஹோ!
ஆமா,
எதிர்பாராத வகையிலன்னா ஒருவேளை சமத்துவ மக்கள் கட்சிலாம் கூப்பிடுவாங்களோ? போற போக்க பார்த்தா இவரும் வரலன்ட்டாங்கன்னா.
அது ஆல்ரெடி பார்த்துருப்பாங்களா அந்த ரிசல்ட் என்னன்ட்டு. மானியமா நிலைமை என்னாச்சு, கடைசியில நிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாம பல தொகுதி விட்டாங்க அவங்க.
ஆமா. அதனால இப்ப ஆமா திரும்பலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நாம் தமிழரை எப்படியாவது வர வைக்கணுங்கிறது தான் எடப்பாடியோட எய்மா இருக்கு.
எடப்பாடியோட பிளானா இருக்கு.
பட் இந்த பக்கம் அவரு சீமான் வந்து அந்த பக்கம் போற மாதிரிலாம் இல்லை அவரு.
இல்ல, ஆனா பிஜேபி இன்னொன்னு கிளப்பி விட்டு இருக்காங்க.
ம்.
இளைஞர்கள் அதிகமாக அதிமுகல இருந்து பிஜேபி தான் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அதை ஏன் திமுக தான் ஜாயின் பண்ண மாட்டாங்களாங்கிறது தெரியல.
ஓஹோ! ஆ, பிஜேபி அதிமுகல இருந்து பிஜேபிக்கு வராங்களாமா?
ஆமா, அது முக்கியமா இளைஞர்கள் தான் வராங்களாம்.
ஓஹோ! ஓ
ஏன்னா இளைஞர் இளைஞருக்கு தலைவர் ஒருத்தர் இருக்காரு அண்ணாமலை, அங்க இளைஞர் தலைவர் இல்லையா.
ஓ ஓஹோ! எடப்பாடியே இளைஞர் தான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
இவங்க சொல்றதானப்பா.
திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி மஹுவா மொய்த்ரா இவங்க வந்து ஹிரானந்தானி குழுமத்திட்ட காசு வாங்கிக்கிட்டு தான் அதானிக்கு எதிராக நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுல நெறிமுறை குழு வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க. விசாரிச்சு இவங்க பதவி நீக்கம் செய்யலாம்லாம் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அந்த பரிந்துரை அப்படியே இருக்கு, நிலுவையில இருக்கு, இன்னும் வந்து பதவி பறிக்கப்படலை.
ம் ம் முதல்ல அந்த விசாரணை முழுசா நடந்ததா?
இன்னொரு பக்கம் வந்து அந்த ரமேஷ்
அவங்க தான் பாதியில வாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்தாங்க.
ஆமா அவங்க இல்ல அதுல ஒரு விஷயம் அவங்க சொன்னது வந்து நான் பாஸ்வேர்டு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்புறம் எப்படி தீர்ப்பு கொடுக்க முடியும்?
நான் எனக்கு ஒரு ஹெல்ப்பர் வேணும்னு கேட்டேன், அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர் எனக்கு நண்பருங்கிறதுனால அங்க இருந்தவர் தான் எனக்கு ஹெல்ப்பரா இருந்தாங்கங்கிற மாதிரி மஹுவா மைத்ரா சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனா நான் வந்து கேட்ட கேள்விக்கு பணம் வாங்கினதா சொல்றாங்க, அதுக்கான ஆதாரம்லாம் இல்லைங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஆதாரத்தை யாரும் வெளியிடவும் இல்லை இப்போ வரையும்.
ம்
இந்த விசாரணை வந்து ஒரு முப்பது நாட்களுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு பரிந்துரையே பண்ணிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ரமேஷ் பிதூரின்ட்டு ஒரு பிஜேபி எம்பி ரொம்ப கொச்ச கொச்சையா பேசினாரு. ஆனா அவர் மேல எந்த நடவடிக்கையும் பாயல.
ம்
அவருக்கு ஒரு கட்சி பதவியெல்லாம் கூட பிஜேபியில கொடுத்தாங்க. இப்ப இவங்களை திரிணாமுல் காங்கிரஸ் வந்து தண்ணி தெளிச்சு விட்டாங்க, மஹுவா மைத்ராவை கண்டுக்கல மம்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது இல்லை. ஆனா நான் வந்து இப்போ அப்படிலாம் விடலைங்கிற மாதிரி மம்தா ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் மஹுவா மைத்ராக்கும் கட்சியில ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. அந்த கிருஷ்ணா நகர் அந்த தொகுதியில் தான் நின்று ஜெயிச்சாங்க மஹுவா மைத்ரா.
ம்
அந்த தொகுதிக்கு உட்பட்ட அந்த கிருஷ்ணா நகர் மாவட்டத்தோட மாவட்ட தலைவரா வந்து இவங்களை நியமிச்சிருக்காங்க. தேர்தலுக்கு வேலையெல்லாம் பாருங்கன்னு இந்த மாதிரி நிறைய பேர் ஷஃபில்லாம் பண்ணியிருக்காங்க. அதுல இவங்களும் ஒரு ஆள், முக்கியமான ஆளுங்கிறதுனால நல்ல வேலையெல்லாம் பாருங்கன்னு சொல்லி உற்சாகப்படுத்தியிருக்கான் திரிணாமுல் காங்கிரஸ்.
நம்ம நாங்க இருக்கவங்க கூட நீங்க கவலைப்படாதீங்க, இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி மம்தா வந்து ஹேண்டில் பண்றாங்க அந்த விவகாரத்தை.
ம். ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த மாப்பி எலெக்ஷன் மத்திய பிரதேசத்துல வந்து பதினேழாம் தேதி தேர்தல் நடக்க போகுது. எலெக்ஷன் பிரச்சாரம் அப்படியே சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
தேர்தல் வாக்குறுதிகள் அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. நேத்து கூட சொன்னீங்க சிலிண்டர் விலையெல்லாம் குறைக்க போறாங்களாமே, ஏத்துனது யாரு?
ஆமா. ஆமா.
நாங்க தான் ஏத்துனோம். குறைக்க போறது யாரு? நாங்க தான் குறைக்க போறோம். ஆட்சிக்கு வந்தா.
அதுவும் அதுவும் ஒவ்வொரு மாநிலத்துல ஒவ்வொரு ரேட்டுக்கு வைப்பாங்க. அது என்ன புரியவே இல்ல.
இது என்ன கணக்குனே புரியல.
ஆ.
அமித்ஷா இப்ப இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு, இப்ப நாங்க யூபியில ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம்ல, இன்கேஸ் எங்களை மாப்பியில நீங்க ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா மாப்பியிலிருந்து யூபிக்கு போற ராமர் கோயிலுக்கு போற எல்லாருக்கும் நாங்க இலவசமா டிக்கெட் தருவோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓ!
அப்ப என்ன அர்த்தம்? அப்ப காசு வாங்கிட்டு தான் ராமரை பக்கம் அனுமதிப்பாங்களா? ஜெய் ஸ்ரீராம். என்ன கொடுமை இது!
வந்தே பாரத். இல்ல பஸ் டிக்கெட் அவங்க போற டிக்கெட்லாம் இவங்களே குடுத்துருவாங்களா? இல்ல வந்தே பாரத்ல அனுப்பி வைப்பாங்களா?
அப்படி கிடையாதுப்பா, சாமி தரிசனத்துக்கு இலவசமா பார்க்க வைப்பாங்களாம்.
ஆ. ஜெய் ஸ்ரீராம்ங்க தான் சொல்ல முடியும். ஆனா வந்து அதுதான் எதிர்க்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு தரோம், கல்வி நல்லா தரோம்லாம் இவங்க சொல்றதே இல்ல. மத ரீதியா அந்த மாதிரி தான் வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு அஹ், சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த எதிர்க்கட்சி
நல்லா சம்பாரிச்சு அவங்களே வந்து சாமி பார்க்க போறதுக்கான பஸ்ஸு, அதுக்கப்புறம் ட்ரெயின், இல்ல உள்ள ஏதாவது சிறப்பு தரிசனம் போனா அந்த டிக்கெட்லாம் வாங்கி உள்ள போவாங்கல்ல, அதுக்கெல்லாம் யோசிக்க விடுறதே கிடையாது.
அ. ம். ஆனா வந்து யூபியே தான் இருக்கும் போல. இங்கே ராமர் கோயில் கட்டுறதுக்கான ஐடியா இல்ல போல மாப்பில. அதனால யூபிக்கு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா இந்த யூபியை பத்தி பேசும்போது ஒரு கொடூரமான சம்பவம் வந்து அங்க நடந்திருக்கு.
ம்.
ஆக்ரால வந்து ஒரு ஹோம் ஸ்டே டைப்பான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வந்து இருந்திருக்கு. அங்க ஒன்றரை வருஷமா ஒரு அஹ், பெண் வந்து அங்க ஊழியரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தீபாவளி முதல் நாள் நைட் வந்து வந்து ஸ்வீட் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோம் ஸ்டேயோட ஓனர் ஜிதேந்திர ரத்தோர்னு ஒருத்தர் வந்து கால் பண்ணியிருக்காரு. அவங்க அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அந்த ஹோட்டலை சேர்ந்த ஒரு ஐந்து பேர் அங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. கூடவே ரெண்டு கஸ்டமர்ஸும் அந்த ஹோட்டலுக்கு வந்தவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. இங்க போனதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட வந்து நீ உங்களோட செக்ஸ் வச்சுக்கணும்னு கம்பல் பண்ணியிருக்காங்க. அஹ் இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சவங்க வந்து நான் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் வீடியோ காட்சிகளாவே பதிவாயிருக்கு. அந்த வீடியோல வந்து அவங்க மேல அந்த பியர் பாட்டில போட்டு உடைக்கிறாங்க, பியரை குடிக்க வச்சு மதுவை குடிக்க வச்சு ரொம்ப கம்பல் பண்றாங்க. அஹ் அதுக்கப்புறம் அடிக்கிறாங்க, போட்டு இழுத்துட்டு போறாங்க தர தரன்னு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமையும் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க ப்ளீஸ் ஹெல்ப் மீன்னு கதறாங்க, எனக்கு நாலு பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. அந்த காட்சியெல்லாம் வந்து பார்க்கவே முடியல. அஹ் இப்போ இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த ஐந்து பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, ஒரு பெண் உட்பட. ஆனா மூணு பேர் வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க, தேடிட்டு இருக்கோங்கிற மாதிரி யூபி காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல அந்த எஃப்ஐஆர்ல என்னன்னா, இவங்க ஏற்கனவே இந்த பெண்ணை பெண்ணுக்கு தெரியாம ஒரு ஆபாசமான வீடியோ எடுத்ததாகவும் அதுக்கு நாலரை லட்சம் பணம் கேட்டு மிரட்டினதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பெண் அந்த எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்காங்க. அஹ் இது வந்து தொடர்ச்சியா யூபியில அந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அங்க எதுவுமே நடக்காத மாதிரி தான் இங்க மத்தியில் ஆள்ற பிஜேபியை சேர்ந்தவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் இது வந்து தொடர்கதையா இருக்கு, முற்றுப்புள்ளி வைக்கணும்.
சில மாதங்களுக்கு முன்னாடி கேரளால நடந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த கேரளாவுடைய மக்களையுமே பெருசா பாதிச்சுது. அஹ் பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து கேரளா எர்ணாகுளம் பகுதியில கூலி தொழிலாளியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஒரு தம்பதி. அந்த தம்பதிக்கு அஞ்சு வயசு மகள் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. திடீர்னு காணாம போயிட்டாங்க. காவல்துறையில புகார் கொடுக்க சிசிடிவி காட்சிகள் வச்சு ஆராயிறப்ப அந்த தம்பதி வீட்டுக்கு மேல ஒருத்தன் குடியிருந்திருக்காரு. யாருன்னா ஆசஃப் ஆலாம் அப்படிங்கிற நபர்.
ம்.
அவர் தான் அந்த சிறுமியை தூக்கிட்டு போற காட்சிகள்லாம் சிசிடிவில பதிவாயிருக்கு. உடனே அவர் கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப முதல்ல வந்து இல்லவே இல்லைன்னு சொன்னவர் கடைசியில ஒத்துக்கிட்டாரு. ஆஹ் கடைசியில அந்த ஐந்து வயது சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கழுத்து நெரிச்சு அந்த நபர் வந்து கொன்றிருக்காரு. இதை வந்து அந்த காவல்துறை வந்து மன்னித்து விடு மகளே, உன்னை காப்பாற்ற முடியாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே சமூக வலைத்தள ஷேர் செய்ய ஒட்டுமொத்த மொத்த கேரளா மக்களுமே ரொம்ப வந்து ரொம்ப பாதிச்சது அந்த சம்பவம். இப்ப நூத்தி ஒன்பது நாட்களுக்குள்ளார அந்த நபருக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருக்கு கேரள நீதிமன்றம். இந்த மாதிரி உடனே உடனே தண்டனை கொடுத்தாதான் இந்த மாதிரி கேடு கெட்டவர்கள் எல்லாமே கொஞ்சமாவது மனம் திருந்துவாங்க.
ம்.
இந்திய பெருங்கடல்ல இன்னைக்கு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. கடலுக்கு அடியில ஒரு பத்தடி ஆழத்துல நிலநடுக்கம் வந்து உணரப்பட்டிருக்கு. கொழும்புல இருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கான்.
ஓகே.
இலங்கையிலே இந்த நிலநடுக்கம் உணரப்படாதனால தமிழ்நாட்டுலலாம் யாரும் எந்த ஃபீலும் இல்லை.
இல்ல. ஆமா.
ஃபீலும் பண்ணக்கூடாதுப்பா அதெல்லாம் நம்ம.
அதனால இனிமே அதை ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா அடிக்கடி நிலநடுக்க செய்திகளா வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அந்த பிரிட்டிஷ் அமைச்சரவையே கொஞ்சம் ஆட்டங்கண்டிருக்கு. அதுல வந்து என்னன்னா, நம்ம இங்கே தானே இலாக்கா இல்லாத அமைச்சர் பார்த்திருக்கோம். இங்கிலாந்துல இருக்காரு ஒருத்தர் இலாக்கா இல்லாத அமைச்சர், ரிச்சர்ட் ஹோல்டன் அப்படிங்கிறவர் வந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
இது வந்து எப்பவுமே இருக்கும் போல அந்த பதவி. அவங்க வந்து அந்த கவர்னிங் பார்ட்டி, யார் ரூலிங் பார்ட்டியா இருக்காங்களோ அவங்க பார்ட்டியோட சேர்பர்சனா இருப்பாராம், சேர்மனா இருப்பாராம்.
ம். ஓ, இலாக்கால அமைச்சராக தொடரலாம் அவங்க.
அவங்க தான் இலாக்கா இல்லாத அமைச்சர். அங்க அந்த சேர்பர்சனா போடுறவங்கள இலாக்கா இல்லாத அமைச்சரா வந்து போடுறாங்க.
ஓ, ஓ. ம்.
இப்ப வந்து ரிச்சர்ட் ஹோல்டன் அப்படிங்கிறவரை ரிஷி சுனக் நியமிச்சிருக்காரு.
ம்.
நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த சுயல்லா பிரேவர்மேன்ங்கிறவங்கள வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அவங்க அந்த பாலஸ்தீன பேரணிக்கு வந்து எதிராக பேசிட்டு இருந்தாங்கிறது, போலீஸ்க்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்கிறது தான் காரணம்லாம் சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
வேறு சில மாற்றங்களையும் அவர் மேற்கொண்டிருக்காரு. இப்ப அவங்க உள்துறை அமைச்சரா இருந்தாங்க, அவங்கள வெளியே அனுப்பிட்டதுனால வெளியுறவுத்துறை அமைச்சரா இருந்த ஜேம்ஸ் கிளவர்லியை வந்து உள்துறை அமைச்சராக்கிட்டாரு.
ம்.
சரி, வெளியுறவுத்துறைக்கு யாரை போட போறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது முன்னாள் பிரதமர், பிரிட்டனோட முன்னாள் பிரதமர் டேவிட் கேமரூனை வந்து போட்டிருக்காரு. ஸோ இவ்வளோ அதிரடியா எதுக்கு மாட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அங்க உள்ளவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் அந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, ரிஷி சுனக்கோட அந்த கட்சிக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அதிருப்தி தான் இருக்கு.
ம். ம்.
அந்த லேபர் பார்ட்டி வந்து ஜெயிக்கிற மாதிரி எல்லாம் பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ஒரு மாதிரி கலைச்சு போட்டு ஆடி இருக்காரு.
ம்.
இன்னொன்னு லிஸ்ட்ரஸோட அந்த இதுக்கு முன்னால இருந்தாங்கல்ல பிரதமர், அவங்களோட அமைச்சர்களை தான் வந்து நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்கெல்லாம் வெளியே அனுப்பிட்டு நமக்கு சாதகமான கொஞ்சம் பேரை பக்கத்துல வச்சு நமக்குன்னு ஒரு ஆட்களை பில்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் ரிஷி சுனக்கோட பிளான் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ஆனா அதுல ரெண்டு பாயிண்ட் இருக்கு.
ம்.
ஸ்டாலின் இங்கிருந்து ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம்.
என்ன?
பிரிட்டன்லயே இலாக்கால அமைச்சரப்ப நாங்க இலாக்கா அமைச்சர் வச்சிருந்தா என்ன தவறுன்னு ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஆ.
இன்னொருத்தர் வந்து அங்க வந்து பிஎம் இருந்தா கூட அடுத்து அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகிறதுக்கான மனப்பக்குவம் அங்க இருக்கு.
ஆ.
இங்க இருக்கவங்களுக்கு இருக்குமா?
இருக்கு. இருக்குமா?
யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதை வாய்ப்பு இல்லை ராசா.
வாய்ப்பு இல்ல.
ஹிந்திக்காரன் கூட நம்ம தமிழ்ல அண்ணான் தாண்டா கூப்பிடுறான்.
நீங்க ஏன்டா ஜிஜின்னு கூப்பிட்டு சாவடிக்கிறீங்க?
போங்க போங்க, தீபாவளி எல்லாம் முடிஞ்சு போச்சு போங்க.
எல்லாரும் பொங்கலுக்கு ரெடி ஆகுங்க போங்க
ஏழைகளின் நலனுக்கே முன்னுரிமை அமித்ஷா.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் மோடி வந்து எல்லா தொழிலதிபர்களும் நின்னுட்டு இருக்காரு.
இந்த தீபாவளிக்கு ஹிட் ஜப்பானா ஜிகர்தண்டாவா?
அரசு போக்குவரத்து கழகம் நான்.
மீன்வேல் டாஸ்மாக் என்ன கொஞ்சம் திரும்பி பாடுறா.
<laughs>
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது சீமானுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமே கொடுக்கலாம்.
ம்.
எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி இருக்க பற்றிடணும்னு நினைக்கிறாரு சீமானை.
<laughs>
அப்பதான் தேர்தலுக்கு போறப்ப கரெக்டா இருக்கும் அப்படின்னு வந்து கால்குலேஷன்லாம் போடுறாரு அவரு.
அண்ணன் வந்து சித்தப்பா சித்தப்பான்னு சொன்னாலும் பக்கத்துல வராதீங்கிற மாதிரி தான் இருக்காரு.
அதனால இறுகப்பற்று அப்படிங்கிறதே கொடுத்துடலாம் சீமானுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும்.
ஓகே. ம்.
இந்த இறுகப்பற்று படம் வந்து பரவலா பேசப்பட்டுச்சு. எனக்கு அந்த படம் பிடிச்சிருந்தது.
ம்.
வருணுக்கு அந்த படத்து மேல பல விமர்சனங்கள் இருக்கு.
ஆமா. அது வந்து நாங்க பேசிக்கிறோம்.
ஆஹ் அதை பத்தி டீட்டெயிலா ஆக்சுவலி நம்ம நேர்களே வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த படத்தை பத்தி பேசுங்க, ரொம்ப நல்ல படம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஓகே. அதே மாதிரி இன்னொரு நல்ல படம் வந்திருக்குது, ஜிகர்தண்டா. ஆ, அதுவுமே எனக்கு ரொம்ப வெட்டுக்குத்து இருந்தாலும் அந்த சி- வெட்டுக்குத்து இப்போ இருக்க அந்த லியோ இந்த ஜெயிலரை விடவா அதுல அதிகமா இருக்கு.
அது வெட்டு குத்தெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்களே. இல்ல நான் பார்க்கல அந்த படத்தை, நீங்க தானே பார்த்தீங்க. அந்த படம் நல்லா இருக்கா?
இல்ல அது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு படம்.
ஓகே, சிறப்பு, நன்றி, வணக்கம்.
ம்.